Audio Jungle. Audio Jungle.
Villupuram மத்திய மாவட்டம் கிழக்கு நகர திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த நாள் மற்றும் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் அருகே நடந்த கூட்டத்திற்கு நகர இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன் தலைமை தாங்கினார். மாவட்ட முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ் மற்றும் இதில் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏ சிறப்புரையாற்றி பேசியதாவது: அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது கட்சியை பாரதிய ஜனதாவிடம் விற்றுவிட்டார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கிடையாது என கூறிய எடப்பாடி பழனிசாமி தற்போது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருப்பது வியாபார ரீதியாக அதிமுகவை விற்றுவிட்டதற்கு ஈடாக உள்ளது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து வலிமை மிக்க ஆட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புரிந்து வருகிறார். பொதுமக்களிடம் நிர்வாகிகள் கொண்டு சேர்க்க வேண்டும். இது திமுக நிர்வாகிகள் கடமை என்று தெரிவித்தார்.
பொருளாதாரத்தை பற்றி தெரியாத எடப்பாடி பழனிசாமி ஒரு வியாபாரியாக இருந்தவர் தான் அவர். இன்று அரசியல் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த எடப்பாடி பழனிசாமி நம்முடைய முதலமைச்சரை விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது. இன்று ADMK-வை விலை பேசி பிஜேபியிடம் விற்றுவிட்டார் அவர். ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோடு மதவாத சக்தியோடு இனிமேல் எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது என்று கூறிய அதே எடப்பாடி பழனிசாமி இன்று பிஜேபியோடு கைகோர்த்து இருக்கின்றார் என்றால் அதை வியாபாரம் என்று கூறாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? தூத்துக்குடியில் அவர் ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில பதிமூணு அப்பாவி உயிர்கள் போனது, சுட்டுக் கொன்றார்கள். அப்போது பத்திரிகையாளர் அவரிடத்துல கேட்டபோது, எனக்கே அது தெரியாது, நானே டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று கூறிய அவர் இன்று நம்முடைய முதலமைச்சரை விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது. இன்று நம்முடைய மாநிலத்தை ஒரு செம்மையான பாதையில் இட்டுச் சென்று கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த டாக்டர் அன்புமணி அவர் கூறுவிக்கின்றார், அவருடைய கட்சியில உட்கட்சி பிரச்சனை இருக்கின்றது, அவருடைய தந்தையோடு அவருக்கு வேறுபாடு கருத்து இருக்கின்றது. இதையெல்லாம் மறைப்பதற்கு அவர் இதற்கு காரணம் நம்முடைய கட்சியை குறை சொல்கிறார். ஆனால் நம்ம பத்திரிகையாளர்கள் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களிடத்தில் சென்று கேட்கின்ற பொழுது இதற்கு அதற்கு என்ன பதிலளித்தார்? அன்புமணி கூறுவது அத்துணையும் கடைந்தெடுத்த பொய் என்று கூறினார். ஆக அவர்களுடைய அவர்களுடைய தோல்வியை இப்படி ஏதாவது ஒரு குறை கூறிக்கொண்டு இருக்கின்றார்களா, அந்த பழியை நம்மிடம் போடுகின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னொருத்தர் வந்து அவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.